கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் அவர்களை விட்டு ஓடி போகும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதே வார்த்தை ஏசாயா 35:10 வாசிக்கும் பொழுது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். தேவன் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற சஞ்சலம், உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற தவிப்பு, இவை எல்லாவற்றையும் நான் எடுத்து போட்டு உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நான் உண்டாக்குவேன் என்பதாக தேவன் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான இந்த சஞ்சலத்தை தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். துக்கங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அழுகுரலை மாற்ற வல்லவராக இருக்கிறார். கண்ணீரை மாற்ற வல்லவராக இருக்கிறார். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் நாம் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவை உண்டாக்குவதற்காக ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 25:8 இன்னும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி போடுவாராம். ஒவ்வொருடைய கண்ணீரையும் தேவன் துடைக்கிறார். ஒவ்வொருடைய வேதனைகளை கர்த்தர் ஆற்றுகிறார். ஒவ்வொருடைய மன குமுறல்களை கர்த்தர் கவனித்து கேட்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லாவற்றிலும் இருந்து தேவன் உங்களுடைய நிந்தைகளையும் கண்ணீரையும் கவலையும் வேதனையும் நீக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக, என் தேவ பிள்ளையே, நீங்கள் வெட்கப்படக்கூடாது என்பது தேவன் விரும்புகிறார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நித்திய மகிழ்ச்சி என்றால் என்ன? நித்திய நித்திய காலமாய், நித்திய நித்திய காலமாய் இந்த மகிழ்ச்சியானது தொடர்ந்து கொண்டே போக வேண்டும். ஒரு நாள் மகிழ்ச்சி அல்ல, 2 நாள் மகிழ்ச்சி அல்ல, ஒரு மாதம் மகிழ்ச்சி அல்ல. உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையையும் தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையில கூட சஞ்சலமும் தவிப்பும் அழுகையும் எல்லாம் போய் மகிழ்ச்சியின் சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்கும்படி தேவன் செய்வார். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி நீங்கள் கேட்கப் போவதில்லை. வசனம் சொல்கிறது, அழுகையின் சத்தத்தை நீக்கி போடுவேன், கூக்குரலின் சத்தத்தை நான் நீக்கி போடுவேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. பார்த்தீர்களா? நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருக்கவே தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு ஏதாகிலும் ஒரு நல்ல செய்தியை கேட்கும்படி தேவன் உங்களுக்கு கிருபை தருவார். இன்றைக்கு உங்களுடைய காதுகள் நல்ல செய்திகளை கேட்கும். உங்களுடைய துக்கத்தின் செய்திகள் மாறும். பல நாட்களாய் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, பல நாட்களாக இது நடக்குமா, இது கிடைக்குமா, இது என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி நீங்கள் காதுகள் கேட்கும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் மனம் குளிரும்படியான வார்த்தைகளை, ஆமேன், உங்கள் மனம் குளிரும்படியான வார்த்தைகளை நீங்கள் உங்கள் காதால கேட்க தேவன் கிருபை தருவார். உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்மையானவைகளை செய்வதற்காகவே இயேசு இருக்கிறார். உங்களுடைய தீமைகளை மாற்றி உங்களுக்கு நன்மையானவைகளை செய்யவே இயேசு என்ற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னார், நியாயாதிபதி புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தில், கிதியோனே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே உங்களுடைய காதுகள் மகிழ்ச்சியின் செய்திகளை கேட்கும்படி என் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் துன்பத்தையும் உங்கள் வேதனையையும் உங்கள் கவலையையும் உங்கள் நிந்தையையும் நீங்கள் வடித்து கொண்டிருக்கிற கண்ணீரையும் மாற்றுகிற நாள் சமீபித்து விட்டது சகோதரனே சகோதரியே. உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வேதனையை மாற்றுவதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய நஷ்டத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் சத்துருக்களை சங்காரம் பண்ணுவதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய சகல வியாதிகளையும் உங்களை விட்டு நீக்குவதற்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா துன்பத்தையும் இன்பமாய் மாற்றுவதற்காகவே சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பல வேளைகளிலே யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், பல வேளையிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள், தேவன் நம்மோடு இருந்தால் ஏன் இவைகளெல்லாம் நமக்கு சம்பவிக்க வேண்டும்? தேவன் நம்மோடு கூட இருந்தால் ஏன் இப்படிப்பட்ட துன்பமெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும்? தேவன் என்னோடு கூட இருந்தால் ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த கவலை, ஏன் இந்த உபத்திரவங்கள், ஏன் இந்த வேதனைகள், ஏன் இந்த பாடுகள், ஏன் என்று சொல்லி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சகோதரியே.
கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை நான் கொடுக்க முடியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தேவன் அது சீக்கிரத்தில் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபத்திரவங்களை மாற்றுவதற்காக என் தேவனால் கூடும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களை கொண்டு சாதாரண காரியம் அல்ல, அசாதாரணமான காரியங்களை செய்ய என் தேவன் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார், வாஞ்சையுள்ளவராக இருக்கிறார். உங்களை கொண்டு சின்ன காரியம் அல்ல, மிகப்பெரிய காரியத்தை செய்ய தேவன் விரும்புகிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. அன்றைக்கு கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, பராக்கிரமசாலியே, நீ பயந்தாங்கோலி அல்ல, நீ பராக்கிரமசாலி என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். அவைகளை காட்டிலும் என் நினைவுகள் உயர்ந்ததுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க நினைக்கிறத காட்டிலும் பெருசா நினைக்கிறாருங்க ஆண்டவர். நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்றாரு. நீ சின்னவன் தான் நினைக்காத. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதிமாவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்றாரு. நான் ஏழை, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு படிக்கலை, நான் ஒரு சின்ன இப்படிப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன். யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிக்கிறீங்க, ஆனால் ஆண்டவர் யோசிக்கிறது வேறங்க. உங்களை கொண்டு மிகப்பெரிய காரியத்தை செய்ய அவர் வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். உங்களை கொண்டு மிகப்பெரிய வல்லமையான மகிமையான காரியங்களை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். இன்னைக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியின் செய்தி நீங்கள் கேட்பீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும், பாஸ்டர் நீங்கள் சொன்னது போலவே இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தி பாஸ்டர் சொல்லுவீங்க. கர்த்தருடைய வார்த்தை உண்மையுள்ளது, நான் விசுவாசிக்கிறேன். இது தேவனுடைய வார்த்தை. தேவன் தான் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க சொன்னார். இந்த வார்த்தை உண்மையுள்ளது. இன்றைக்கு நீங்கள் இத்தனை ஆண்டு காலங்களாக, இத்தனை மாதங்களாக காத்திருந்த அந்த செய்தியை, நல்ல செய்தியை நீங்கள் கேட்பீங்க பிரதர், நீங்கள் கேட்பீங்க சிஸ்டர். அது கர்த்தரால முடியும், அது கர்த்தரால செய்ய முடியும். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அப்பா, இன்னைக்கு ஏதாகிலும் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்கள் நன்மையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஏதாகிலும் ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியின் செய்தி நாங்கள் கேட்க தேவன் கிருபை தாரும். அநேக நாட்களாக நாங்கள் பிரயாசப்பட்டது, அநேக நாட்களாக நாங்கள் காத்திருந்தது, அநேக நாட்களாக நாங்கள் எதிர்பார்த்திருந்தது, இப்படிப்பட்ட எல்லா விதமான காரியங்களுக்கும் எங்கள் மனம் குளிரும்படியாய், எங்களுடைய மனம் மகிழ்ச்சியாகும்படியான வார்த்தைகளை நாங்கள் எங்கள் காதுகளினால் கேட்கத்தக்கதான கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சொன்னீரே, தவிப்பும் சஞ்சலமும் ஓடி போகும் என்று சொன்னீரே. இதோ ஒவ்வொரு சகோதரருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தவிப்பையும் சஞ்சலத்தையும் கர்த்தர் மாற்றி மகிழ்ச்சி அடையத்தக்கதான கிருபை செய்வீராக ஆண்டவரே. மகிழ்ந்திருங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. அந்த மகிழ்ச்சியை, அந்த மகிழ்ந்திருக்கிற காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் தரும்படியான நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, தீராத வியாதிகள் தீரட்டும் ஐயா. தீராத பிரச்சனைகளுக்கு முடிவு வரட்டும் ஐயா. பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி ஒரு சமாதானத்தை உண்டாக்குங்க பரிசுத்த ஆவியானவரே. எப்படியாக என் காது நல்ல செய்திகளை கேட்கணும் ஆண்டவரே. எப்படியாக என்னுடைய காதுகள் நல்ல வார்த்தைகளை கேட்கணும் ஆண்டவரே. என் இருதயம் குளிரும்படி ஆண்டவரே, என் இருதயம் சந்தோஷப்படும்படி செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயத்தில் சந்தோஷம் இல்லை ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயத்தில் சமாதானம் இல்லை ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயத்தில் வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. ஐயா, நாங்கள் உம்மை தேடுகிறோம் ஐயா. நீங்கள் ஜீவனுள்ள தேவன் ஐயா, நீங்கள் வல்லமையுள்ள தேவன் ஐயா, நீங்கள் அதிசயங்களை செய்கிற தேவன் ஐயா, நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஐயா, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஐயா. ஏதாகிலும் ஏதாகிலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாகிலும் ஒரு நன்மையை செய்யுங்க ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கை நீதான் ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை நீதான் ஆண்டவரே, எங்களுடைய எதிர்பார்ப்பு நீங்க தான் ஆண்டவரே. நீங்க ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்தே ஆக வேண்டும், ஏதாகிலும் ஒரு நன்மையான காரியத்தை செய்தே ஆக வேண்டும். என் தேவன் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசிக்கிறோம். என் தேவன் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசிக்கிறோம். என் தேவனே, எங்களுக்காக ஏதாகிலும் ஒன்றை நீ செய்வீராக ராஜா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் ராஜா. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடைங்க ஆண்டவரே, வேதனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நாங்கள் கண்ணீர் வடிக்க போகிறோம்? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நாங்கள் ஏங்கி கொண்டிருக்க போகிறோம்? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் எங்கள் விருப்பம் நிறைவேறவில்லையே, எங்கள் கண்ணீரின் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்க போகிறோம். இனி புலம்பலின் சத்தம் அல்ல, இனி அழுகையின் சத்தம் அல்ல, இனி கூக்குரலின் சத்தம் அல்ல. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏதாகிலும் ஒரு மிரக்கலை, ஏதாகிலும் ஒரு அதிசயத்தை நீ செய்தே ஆக வேண்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். என் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் ஏதாகிலும் ஒன்றை செய்வீராக. அப்பா, உம்மால் எல்லாம் கூடுமப்பா, உம்மால் எல்லாம் கூடுமப்பா, உம்மால் எல்லாம் கூடும் ராஜா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவர். இன்றைய நாளிலே என் தேவன் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறதற்காய், செய்து முடித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துக்கு நீ செய்ய போகிற நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்பட போவதற்காய் ஸ்தோத்திரம். பிரிந்த குடும்பங்கள் ஆண்டவரே ஒன்று சேர்ந்து வாழப்போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிரிவினின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். எல்லா சண்டையை உண்டாக்குற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இயேசுவின் நாமத்தில் உண்டாவதா ஐயா. இன்னைக்கு கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதத்தை கட்டிடுங்க. இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் கிருபை தருவீரா.
என் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை உம்முடைய சமூகத்தில் கொடுத்து நாங்கள் துவங்குகிறோம் தகப்பனே. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்க தேவன் கிருபை தாரும். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் இரவும் பகலும் எப்பொழுதும் ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயம் விடுவிப்பார். கர்த்தர் நிச்சயம் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக திறப்பில் இருக்க நாங்கள் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க. நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.